என் அன்பு தமிழ் நண்பர்களே, தெய்வீக குரலில் மனித குரல் என்ற தலைப்பில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மனமகிழும் டாக்டர் எம் சந்திரசேகர், மீனாட்சி மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் நாம் திருவள்ளுவர் எழுதிய குறள்களுக்குண்டான சிறுகதைகளை பார்த்து வருகிறோம். இக்கால மனித வாழ்வில் ஏற்படும் நிகழ்வுகளை இக்குறள்களின் கதைகளின் பொருளாக கொடுத்துள்ளதால் திருவள்ளுவர் கருத்துக்கள் எக்காலமும் பொருந்தும் என்பதை நாம் உணரலாம். தற்போது அவர் எழுதிய பயனில்லை சொல்லாமை அதிகாரத்தில் ஐந்தாம் குறள், அதாவது இது எண்ணிக்கைப்படி நூற்றி தொண்ணூத்தி ஐந்தாம் குறள். குறள் என்னவென்றால், சீர்மை சிறப்போடு நீங்கும் பயனில் நீர்மையுடையார் சொல்லின். இதன் பொருள் என்னவென்றால், இனிய குணத்தவர் பயனற்ற சொற்களை சொன்னால் அவர் பெருமையும் புகழும் அப்பொழுதே நீங்கிவிடும். கதையை பார்ப்போம். சுமதி சுமை தாங்கியாக இருந்த காலம் போய் சுமையாக இருந்த வருகிறாள். கர்நாடக சங்கீதம் வீணை முறைப்படி பயின்ற இசை ஆசிரியை தாய் மைனாவதி. தந்தை மெய்யழகன் முறைப்படி ஓவியம் கற்ற ஓவிய ஆசிரியர். பாரம்பரிய உணவு வகைகளை செய்வதில் எக்ஸ்பர்ட் பாட்டி. தாத்தா கோவில் மரவேலை சிற்பங்கள் தேர் தேர் செய்யும் கார்பெண்டர். இம்மாதிரி ஒரு கலை குடும்பத்தில் பிறந்தவர் சுமதி. கூட்டு குடும்பம், போதுமான வருவாய் இருந்தது. இயற்கையாகவே சுமதிக்கு தன் பெற்றோருக்கு தாத்தா பாட்டிக்கு கிடைக்கும் பாராட்டும் அங்கீகாரமும் அதிக உற்சாகப்படுத்தியது அக்காலத்தில். மைனாவதி கச்சேரிகள், தந்தையின் ஓவிய கண்காட்சிகள், பாட்டி செய்யும் விசேஷகால விருந்துகள், முனுசாமி தாத்தா கோயில்களில் செய்த பல அலங்கார வேலைகள் அவளுக்கு ஈர்ப்பை உண்டாக்க அவற்றை அவர்களிடம் முறைப்படி ஏழு எட்டு வருட பயின்றாள். நுணுக்கங்கள் கற்றாள். பள்ளிப்படிப்பு முடியும் வரை கற்றாள். பதற்றமில்லாத வாழ்வும் அக்காலத்தில் இருந்தது. பொறியியல் கல்லூரியில் ட்ரிபிள் இயில் சேர்ந்தாள். அப்போதுதான் அது நிகழ்ந்தது. பக்கத்து நகர இசை கச்சேரிக்கு பெற்றோர் சென்று திரும்பிய போது கார் விபத்து. இருவரும் சக்கர நாற்காலியில் வருத்தத்திலும் அமர்ந்தனர். வருத்தத்தில் வயது மூப்பில் தாத்தா பாட்டி செயல்பட முடியாத நிலையும் அவர்களுக்கு உண்டு. சேர்த்து வைத்த செல்வம் மருத்துவ செலவுக்கே போதவில்லை. மைனாவதியும் மெய்யழகனும் வீட்டில் இருந்தபடியே மாணவர்களை வரவழைத்து சங்கீதமும் ஓவியமும் கற்பித்து அதனால் வந்த வருவாயில் குடும்பம் தள்ளாடி நடந்தது. நான்கு பெரியவர்களுக்கும் நோய் நொடி என்றால் அலைச்சல், செலவு, குடும்ப செயல்பாடுகள், கொடுக்கல் வாங்கல் என அனைத்தையும் சுமதி சுமந்தாள். கஷ்டப்பட்டு கல்லூரி படிப்பு முடிந்ததும் உள்ளூரில் வேலைக்கு சேர கொஞ்சம் நிலவரம் திருந்தியது.
சுமதி குடும்ப கடமைகளை சுமந்ததுடன் கலைகளை பெரியோரிடம் கற்று மனதால் அறிவால் அவற்றையும் சுமந்து கொண்டாள். வயதின் காரணமாக தாத்தா பாட்டி இறந்தனர். தாய் தந்தைக்கு ரிவிஷன் சர்ஜரி, அதாவது திருத்த அறுவை சிகிச்சை செய்தால் சிறிது தடுமாற்றங்களுடன் சக்கர நாற்காலியுடன் வெளி உலக செயல்பாடுகள் அவர்கள் செய்ய வருவாய் உயர்ந்தது. மாணவர் எண்ணிக்கையும் அதிகமானது. இப்போதெல்லாம் சுமதியின் கச்சேரி, Sumathi brand readymade kitchen products, சிறிய மர வேலைப்பாடுகள், ஓவிய கண்காட்சிகள் என சுமதி ரொம்ப பிஸி ஆகிவிட்டாள். மாணவர் பலரும் சேர்ந்தனர். சுமதி ஐடி பட்டதாரியை மணந்தாள். இருவரின் திறமையும் இணைந்து சிறு சிறு வீட்டு அலுவலக தொழில் உபயோகப் பொருட்கள் செய்து மார்க்கெட்டிங் செய்தில் அதிலும் நல்ல வருமானம் கிடைத்தது. கார், பங்களா, பெற்றோருக்கு ஓய்வு என ஆனது. இப்போதெல்லாம் சுமதியின் செயல்பாட்டில் கர்வம் மேலோங்கியது. காரணம், திறமைக்கு கிடைத்த அரசு தனியார் பாராட்டுகள், மாணவர் சேர்க்கை, நடத்திய டிவி நிகழ்ச்சிகள் என்று சொல்லலாம். மாணவர்களிடம் ஆசை, அர்ப்பணிப்பு, கற்கும் திறன் இல்லாமல் ஏன் வருகிறீர்கள், என்னை தொந்தரவு செய்யவா என்று திட்ட ஆரம்பித்தாள். ஓவிய கண்காட்சிகளில், கச்சேரிகளில் தன்னைத்தானே நடு நடுப்படுத்தி புகழ்ந்து அவரே சொல்லிக் கொள்வார். மார்க்கெட்டிங் செய்யும் பொருள் ஒவ்வொன்றுக்கும் அறிமுக விழா ஏற்பாடு செய்ய சொல்லி தன்னை பாராட்ட வற்புறுத்தினால் தன்னை பாராட்டும் மாணவருக்கு தனி கவனிப்பு, மற்றவருக்கு வசவு என்று செயல்பாடு ஆகிவிட்டது. கற்பிக்கும் நேரம் குறைவாக தற்புகழ்ச்சி நேரம் அதிகமானது. பெற்றோர் கணவன் அறிவுரைகள் ஏற்கும் நிலை இல்லை. தாய் தந்தை கூறினார்கள், நாம் பிறக்கும் போது எந்த கலையும் கற்றுக்கொள்வதில்லை. நாம் நம் முயற்சியால் கலைகளை கற்றுக்கொள்கிறோம். அதை பிறருக்கு சொல்லும் போது ஆதரவாக பண்பாக சொல்ல வேண்டும். அதுதான் முறை என்று பலமுறை சொல்லி பார்த்தார்கள். சுமதி அதற்கு மனதில் எண்ணாமல் தன் வழியில் செல்ல ஆரம்பிக்க பிரச்சனைகள் பல உருவானது. முன்னேறும் போது அடக்க வேண்டும் என்பதை சுமதி ஏற்றுக்கொள்ளவில்லை. கரு உண்டானதால் ரெண்டு மூன்று வருடம் தொழில் தொடர்பு குறைய அவரது நற்பெயர், திறமை, புகழ் குறைய ஆரம்பித்தது. முன்பு அவரிடம் கற்ற பலர் பிரபலமானார்கள். அதனால் சுமதிக்குண்டான வாய்ப்புகள் குறையவும் ஆரம்பித்தன. அவளது பேச்சு நடவடிக்கைகள் யாவும் பலராலும் ஏற்கப்படாததால் அவரது மாணவர்கள் புகழ் அதிகமாக இவர் வீட்டில் முடங்க வேண்டிய சூழ்நிலையும் வந்தது பல காரணங்களால். இத்துடன் கதை முடிகிறது. அன்பு நண்பர்களே, நாம் பலவற்றை கற்கிறோம். கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு என்பது மிக மிக தெரிந்த நல் சொல் தொடர்கள். இதை நாம் சிறு வயதில் வாழ்வில் பல சமயம் கேட்டுதான் கொள்கிறோம். ஆனால் இதில் என்னவென்றால், தற்கால மனித வாழ்க்கையில் நாம் பார்க்கும்போது ஒரு சில கலையில் சிறந்தவர்கள் தங்களை பலவிதமாக கற்பனை செய்து கொண்டு மற்றவர்களிடம் இணக்கமாக வாழ்வதில்லை. தங்களை ஒரு ஸ்பெஷல் சிறப்பு வாய்ந்தவர்களாக நினைத்து பல விதமாக அவருடைய குணங்கள் மாறுவதையும் நாம் காண்கிறோம். அவர்களுக்கு மற்றவர்கள் வாய்ப்பு தர வேண்டும், அவர்களை மற்றவர்கள் உயர்வாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்றெல்லாம் நினைக்கிறார்கள். ஆனால் இதில் ஒரு நுணுக்கமான விஷயம் உள்ளது. என்னவென்றால், நம் கலைகளை நாம் முறைப்படி உபயோகப்படுத்தினால் நம் வாழ்வில் அக்கலைகளை மேலும் உயர்த்தலாம். அது ஒரு புதிய கண்ணோட்டத்தில் அந்த கலைகள் மேலும் உயர்வடையும். அது பலராலும் பாராட்டப்படும். இந்த மாதிரி உயர்வுக்கு முடிவே இல்லை. அதை நாம் செய்ய முடியும். அதே சமயம் நாம் பலருக்கு அது கற்றுக் கொடுக்கும் போது அது கலை விரிந்து பறந்து பலரை வாழ வைக்கும். இந்த மாதிரி ஒரு உயர்வு வாழ வைக்கும் சூழ்நிலை புரிந்து கொண்டால் நமக்கு பயனில்லை சொல்லாத வார்த்தைகள் வராது. ஆனால் பயனில்லை சொல்லாத வார்த்தைகள் வரும்போது நம் முன்னேற்றம் குறைந்து கலை வளர்தலும் குறைந்து மற்றவர்களுக்கும் அது பல பிரச்சனைகள் உண்டாக்குகிறது. இதனை வள்ளுவர் குரலில் வலியுறுத்துகிறார். இத்துடன் கதை முடிகிறது. வேறொரு குரலுடன் அதன் கதையுடன் பொருளுடன் மீண்டும் உங்களை சந்திக்க வரும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இக்கதையில் வரும் படங்களும் நிகழ்வுகளும் யாவும் கற்பனையானவை. எதையும் யாரையும் குறிப்பிடுவன் அல்ல. இக்கதைக்கு உபயோகப்படுத்த படங்கள் வலைதளத்தில் எடுக்கப்பட்டது. அதற்கு எங்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றி. மனங்கவர் முருகன் எல்லாம் தெரியாமல் மேலும் வளர்ந்து சிறந்திட வேண்டி விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களும் செயல்களும். வணக்கம்.